வெடிச்சிருச்சா? ஆஹா இல்ல. வெடிக்க போகுது. ஆஹா இல்ல.
ஏமா, சாதாரண தாளிப்பு, இதுக்கு ஏமா இவ்வளவு பில்டப் கொடுத்துட்டு இருக்க?
என்னது, சாதாரண தாளிப்பா? எங்க நீங்க பண்ணி காட்டுங்கண்ணே பாப்போம்.
அதுல அண்ணன் கில்லிமா. முதல்ல தாளிப்பு கரண்டிய ஸ்டவ்ல வைங்க. அப்புறம் எண்ணெயை ஊத்துங்க. இதுல தாளிக்கிற பொருளை அப்படியே போடுங்க.
அம்மா!
அப்பவே அந்த பிள்ளை சொல்லுச்சு, நான் தான் கேட்கல. இப்படி கையில கட்டு போற நிலைமை ஆகி போச்சே.
ஹே, நாங்க தான் சொன்னோம்ல, தாளிப்புனாலே இப்படிதானே, ஆபத்துல தான் போய் முடியும்.
என்னையே கலாய்ச்சிங்களே, இதுக்கு ஒரு தீர்வு சொல்லாம நான் விட மாட்டேன். இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி யூஸ் பண்றப்ப கண்டிப்பா எண்ணெய் தெறிக்க தான் செய்யும். இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு தான் நம்ம ராமா மெட்டல் ஸ்டோர்ல லிட்டோட ஒரு தாளிப்பு கரண்டி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இதை நீங்க எப்படி யூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த தட்கா பேனை உங்க ஸ்டவ் மேல இப்படி ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊத்துங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனோடனே தாளிப்பு ஐட்டத்தை இப்படி உள்ள போட்டு டக்குனு க்ளோஸ் பண்ணிருங்க. உங்களுக்கு கருகாமலும் எண்ணெய் தெறிக்காமலும் தாளிப்பு ரெடி. இன்னொரு ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் தாளிக்கிறப்ப சுத்தி சுத்தமா எண்ணெய் தெறிக்கவே தெறிக்காது. சைடில் ஸ்டாண்ட் இருக்கனால இது கவுரவும் செய்யாது. இதுல சிலிக்கான் கிரிப் இருக்கனால கையில சூடும் ஏறாது. இந்த குழியில பார்த்தீங்கன்னா மொத்தம் 270 ml oil capacity பிடிக்கும். இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஹை குவாலிட்டி கேஜ்ல ரெடி பண்ணிருக்காங்க. இந்த தாளிப்பு கரண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்க கமெண்ட் பாக்ஸுக்கு தட்கான்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. நல்ல பெஸ்ட் பிரைஸ்ல வழக்கம் போல தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துறோம்.